கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரம் ஒரு தியானம் செய்தியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தின் பதினெட்டாவது வசனம். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பேதுருவினிடத்தில் இயேசு ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று அவர் அந்த இடத்துல சொல்லுகிறார். இந்த வசனத்துக்கு தவறான வியாக்கியானத்தை கொடுக்கிற சில சபைகள் உண்டு. பேதுரு என்று சொல்லுகிறதான கல்லின் மேல்தான் இயேசு தன்னுடைய சபையை கட்டுகிறேன் என்று வாக்கு கொடுத்தார் என்று தவறாக சொல்லி மக்களை குழப்பி விடுகிறதான ஒரு கூட்டம் உண்டு. ஆனால் இந்த வசனத்தை நாம் கூர்ந்து கவனிப்போமேயானால் அதில் அடங்கியிருக்கிறதான ஒரு சத்தியத்தை நாம் கண்டு கொள்ள முடியும். நீ பேதுருவாக இருக்கிறாய், உன்னுடைய பெயரை நான் மாற்றியிருந்தாலும் நீ பேதுருவாகத்தான் இருக்கிறாய். ஆனால் இந்த கல்லின் மேல் என்று அவர் தன்னை குறித்துதான் இந்த வசனத்தில் சொல்லி, கிறிஸ்து என்று சொல்லக்கூடியதான இந்த கல்லின் மேல்தான் என் சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் தெளிவாக அங்கு சொல்லி இருக்கிறார். கல் என்று இயேசு குறிப்பிட்டது பேதுருவை அல்ல, அவர் தன்னைத்தான் அங்கு கல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர்தான் சபைக்கு மூளை கல்லாக இருக்கின்றார், அஸ்திபார கல்லாக இருக்கின்றார். அந்த இயேசு கிறிஸ்து தன்மேல்தான் தன்னுடைய சபையை கட்டுவேன் என்று பேதுருவினிடத்தில் சொன்னார். சபை என்பது மனிதனுடையது கிடையாது. சிலர் சபை என்று சொன்னால் அழகான அலங்காரமான கட்டிடம் என்று நினைத்து கொள்ளுகிறார்கள். கட்டிடம் சபை அல்ல. அந்த கட்டிடத்தில் இருக்கிறதான விலையேற பெற்ற ஆத்துமாக்கள் தான் சபை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று இரட்சிப்பின் சந்தோஷத்தோடு கூட தேவனை ஆராதிக்கும்படியாக அந்த இடத்துல கூடி வருகிறதான பரிசுத்தவான்களைத்தான், வேறு பிரிக்கப்பட்ட ஒரு சந்ததியைத்தான் தேவன் சபை என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த சபையில் இருக்கிறதான ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இயேசுவினுடையவைகள். அவருடைய இரத்தம் அதற்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரத்தின் பதினெட்டாவது வசனத்தில் எழுதுகிறார். அவரே அந்த சபைக்கு தலையாய் இருக்கிறார். இயேசுவே சபைக்கு தலையாக இருக்கிறார். இந்த சபையில் அநேக ஜனங்கள் உண்டு. படித்தவர்கள் உண்டு, நிபுணர்கள் உண்டு, பட்டம் பெற்றவர்கள் உண்டு, தொழிலதிபர்கள் உண்டு, பலவிதமான வேலைகளை செய்கிற ஜனங்கள் உண்டு. எல்லாருக்கும் விதவிதமான நினைவுகள், சிந்தைகள், கருத்துக்கள் எல்லாம் காணப்படுகிறது. வெவ்வேறு விதமான திறனை பெற்றவர்கள், வெவ்வேறு விதமான படிப்பை அவர்கள் படித்திருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவுதான் திறமை பெற்றவர்களாக இருந்தாலும் சபைக்கு அவர்கள் தலைவர்கள் அல்ல, தலைகளும் அல்ல. இயேசு கிறிஸ்து தான் சபையின் தலையாக இருக்கின்றார். சபையில் இருக்கிறதான எல்லா உறுப்பினர்களும் உறுப்புகளாக, இயேசுவின் சரீரத்தில் உறுப்புகளாக, அவயங்களாக இருக்கின்றார்கள். எதற்காக ஆண்டவர் வித்தியாச வித்தியாசமான ஜனங்களை தன்னுடைய சபையில வைத்திருக்கிறார்? பாருங்க, வித்தியாசமான வித்தியாசமான ஜனங்களை தேவன் தன்னுடைய சபையில் வைத்து அவர்களுக்கு வித்தியாசமான வரங்களையும் தாளந்துகளையும் கிருபைகளையும் வல்லமைகளையும் கொடுத்திருக்கிறார். கை எப்படி அதற்கான வேலையை செய்து முடிக்குமோ அதை போலவே சபையில சிலர் கைகளாக இருந்து தேவனுடைய பணியை செய்து முடிக்க வேண்டும். கால் எப்படி நடக்கிறதற்கு உதவியாக இருக்கிறதோ அதை போலவே சபையில் இருக்கதான சிலர் கால்களாக இருந்து சரியான பாதையில சபையை நடத்த வேண்டும். அதை போலதான் ஒவ்வொரு உறுப்பும் த தன்னுடைய ஸ்தானத்தில் இருந்து எப்படி நேர்த்தியாய் செயல்பட்டு இந்த சரீரத்தின் வேலையை பூரணப்படுத்துகிறதோ அதை போலவே சபையில் இருக்கிறதான ஒவ்வொருவரும் அந்த சபையில தேவன் தனக்கு கொடுத்த அழைப்பை அறிந்து, வரங்களை அறிந்து, வல்லமையை அறிந்து, கிருபைகளை அறிந்து, திறமைகளை அறிந்து, தாளந்துகளை அறிந்து நாம் தேவன் நமக்கு கொடுத்த பணியை செய்து முடிக்க வேண்டும்.
தேவன் எதிர்பார்க்கிறது இந்த ஒரே ஒரு காரியம்தான். அதாவது திருச்சபைக்கு இந்த எண்ணம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட எண்ணம்? கிறிஸ்து தான் தலையாக இருக்கிறார். அவருடைய தலைமையின் கீழ்தான் நாம் அனைவரும் இணைந்து செயல்படுகிறோம், அவருக்காகவே செயல்படுகிறோம் என்ற எண்ணமும் நினைவும் சபையில பெருக வேண்டும். பாருங்க, இது கிறிஸ்துவின் சபை, இது கிறிஸ்துவின் சபை. ஆண்டவர் என் சபை என்று தெளிவாக சொல்லுகிறார். பேதுருவின் சபை கிடையாது, பவுலுடைய சபை கிடையாது, ஏதாவது ஒரு ஸ்தாபனத்தின் சபையும் கிடையாது. சபை என்பது தேவனுடையது, தேவனால் தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்டது, தேவனால் கட்டப்பட்டது. உண்மையான திருச்சபை கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து தேவனை மகிமைப்படுத்துவோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.